அம்மா, குளிக்கணும், சுடுதண்ணி போட்டுத்தா.
சுடு தண்ணியா? மழையில் விறகெல்லாம் நனைஞ்சு போச்சு, சுடு தண்ணி போட முடியாது. நீ ஒன்று பண்ணு, குளிக்கும்போது தீப்பெட்டி தீப்பெட்டின்னு சொல்லு, தண்ணி பயந்துரும், உனக்கு குளிராது.
அப்படியும் குளிர்ச்சின்னா நான் என்னம்மா பண்ண?
அப்படியும் குளிர்ச்சின்னா தீக்குச்சியை பொருத்தி போட்டுரு, சரியாக வந்துடும். ஓகே?
你别笑。
இதில் தானே குடிப்பா, கிளாஸில் குடிக்க மாட்டியோ? ஏன்? ஆ, இங்கிட்டு ஒரு பெரிய ஓட்டை கடிச்சு வச்சிருக்கு, புது லப்பரு. என்ன இல்லை, அதான் பிஞ்சு போச்சே. எத்தனை பால் டப்பா வாங்குறது? ம், இது மாதிரி 3 டப்பா இதே மாதிரி பிச்சு கிடக்கு. ஆனாலும் கிளாஸில் குடிக்க மாட்டான், இதில் தான் வேணும்.
ஏன் அப்பளே கடிக்க?
பெரிய பிள்ளைய கடிக்கிங்கல்ல, இதெல்லாம் கிளாஸில் குடிக்கணும், குடிக்குதுல. கிளாஸில் குடிக்கணுமே. அப்புறம் ரொம்ப பிஞ்சிருச்சு, வாய்க்குள்ள பிஞ்சு ஓடிடும் கொஞ்சம் கொஞ்சமாக. அந்தரு அந்தரு அத்தடி முடிஞ்சிரா சீனு.
கவி சிங்கர் அம்மா.
ஐடியா, இப்படி பிச்சாதான் தம்பி இனிமேல் கிளாஸில் குடிப்பான். அதனால தான் உன் முன்னாடி பிச்சிருக்கேன். இனிமேல் இதில் குடிக்க முடியாது, பால் டப்பா கேட்காத, சரியா? இந்த ரொம்ப பிச்சுட்டேன், பிஞ்சு போச்சு, வாங்குறதுக்கு காசு இல்லை. இனிமேல் நீ கிளாஸில் தான் குடிக்கணும். லப்பர் பிஞ்சு போச்சு, தூக்கி போடு. உன் கையாலே போட்டு வந்தா, இந்தா உன் கையாலே போய் குப்பை வழியில் போட்டு வா. இந்தா போட்டு வா. இனிமேல் பால் குடிக்கிறதுக்கு டப்பா கிடையாது. தூக்கத்தில் இருந்தாலும் சரி, முழிச்சிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த மாதிரி கிளாஸில் தான் குடிக்கணும், சரியா? அடிக்காதப்பா, பிஞ்சிருச்சுப்பா, அப்பாட்ட வாங்க காசு இல்லைப்பா. இனிமேல் நீ கிளாஸில் குடிப்பா, அதான்ப்பா நல்லது. இப்படி குடிப்பானா? இப்படி குடித்தா சிந்திரும். இந்தா அதுவும் ஓட்டையாக போயிடுச்சு, அதையும் தூக்கி குப்பையில் போட போகிறேன். குடு. இதுவும் ஓட்டையாக போயிடுச்சுல, லப்பர் எடுத்தோம்னா இதுவும் ஓட்டையாயிரும்ல, இதையும் தூக்கி போடணும் குப்பையில். நான் அப்புறம் போட்டுறேன், நீ இதை போய் இப்போ போட்டுரு. இனிமேல் கிளாஸில் தான் குடிக்கணும், நல்லா மைண்டில் ஏற்றிக்க. கிளாஸில் தான் குடிக்கணும். பால் டீ எதுவாக இருந்தாலும் ஆற வச்சு உனக்கு புது கிளாஸ் தரேம்மா, புது கிளாஸில் குடி, சரியா? சரியா? சரிங்கம்மான்னு சொல்லு. ஓகே அம்மா. ஆ இல்லை, ஓகே அம்மா சொல்லு. துப்பக்கூடாது. கவிசு காய்ச்சல் தெரியுமா கொசு?
காய்ச்சலா?
சரியான காய்ச்சல் நேற்றுலாம். டானி கொடுத்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆ என்னம்மா வேலையை ஆரம்பிக்க போறியலா?
போய் அடுப்பை பற்ற வைப்போம். அடுப்பை பற்ற வைப்போம். பட்டாணி ஊறுது, பச்சை பட்டாணி.
ஆ
பட்டாணி ஊற வச்சு ரசத்தை வைப்போம்.
ம் ம் வை வை தம்பி.
போய் அடுப்பை பற்ற வச்சாதேன்.
அம்மா லப்பரை தூக்கி போட போகிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இனிமேல் பால் டப்பால தான் வேணும்னு அடம் பிடிக்காத. இதுதான் உனக்கு லாஸ்ட் வாணி. இந்தா கொண்டா, எல்லாத்தையும் கொண்டே உள்ளே போட்டு வா குப்பையில் போ.
பேட்டு.
நீ உன் கையால் போட்டு இனிமேல் அழுகக்கூடாது, ரப்பர் வேணும் அப்படின்னு அழுகக்கூடாது, டப்பா வேணும்னு. போ போ. வெரி குட். மைண்டில் ஏற்றிக்க. இனிமேல் கிளாஸ் கிளாஸ் கிளாஸ். ரெண்டாவது புது கிளாஸ் உனக்கு தருவேன். ஓகே.